ஆமென். சந்தோஷமா? ஆமென். ஆவியானவரே, உம்முடைய வார்த்தைக்காக காத்திருக்கிறோம். நீங்க பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. சரி, எல்லாரும் வாசிக்கலாம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 15வது அதிகாரம். எல்லாரும் பைபிள் திருப்புங்க. சேர்ல இருக்கிறவங்க எல்லாரும் பைபிளை திருப்பிடுங்க. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 4வது வசனம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 4வது வசனம். எல்லாரும் சேர்ந்து நம்ம ஒரு விசை வாசிக்கலாம். சேர்ல இருக்கிறவங்க, முன்னால பின்னால இருக்கிறவங்க, தம்பிமார் எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். வாசிங்க பார்க்கலாம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 4வது வசனம் வாசிங்க. புறப்பட்டு போய் 300 நரிகளை பிடித்து பந்தங்களை எடுத்து வாளோட வாள் சேர்த்து இரண்டு வாள்களுக்கும் நடுவே ஒவ்வொரு பந்தத்தை வைத்து கட்டி பந்தங்களை கொளுத்தி பெலிஸ்தரின் வெள்ளாண்மையிலே அவைகளை ஓடவிட்டு கதிர்கட்டுகளையும் வெள்ளாண்மையும் திராட்சை தோட்டங்களையும் ஒலிவு தோப்புகளையும் சுட்டெரித்து போட்டான். ஒரு நிமிஷம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? எல்லாரும் கர்த்தர் இந்த நாளிலும் கூட ஆமென் உபவாச ஜெபம் தொடங்கின அந்த நாள்ல இருந்தே கர்த்தர் பகலிலேயும் ராத்திரியிலேயும் நம்மோடு கூட கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். இந்த ஆராதனை வேளையிலேயும் கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படி எல்லா தேவனுடைய பிள்ளைகளும் உங்க வலது கையை வானத்துக்கு நேரா உயர்த்தி, ஏசப்பா ஒரு வார்த்தை என்னோடு கூட பேசுங்க ஆண்டவரே. எத்தனை பேர் கேட்க ஆயத்தமா இருக்கீங்க? எல்லாரும் வலது கரத்தை வானத்துக்கு நேரா உயர்த்தி வாஞ்சியோட, ஏசப்பா ஆண்டு இன்னைக்கு வேண்டிய வார்த்தை எனக்கு தாருங்க ஆண்டவரே. ஆண்டவர் அடுத்த ஓய்வு நாள் வரையில் நான் ஓட வேண்டிய பலனை நான் இன்னைக்கு பெற்றுக்கொள்ளணும்ப்பா. ஆமென். நீர் என்னோடு கூட பேசுங்க ஆண்டவரே. லீதியாளுடைய திறந்த இருதயத்தை போல என் இருதயத்தை திறந்து தருகிறேன் ஆண்டவரே. நீர் என்னோடு கூட பேசுங்க, நீர் என்னோடு கூட பேசுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. உயிர்ப்பிக்கிற வார்த்தை எனக்கு நேராய் கடந்து வரட்டும். என்னுடைய தவறை உணர்த்துகிற வார்த்தை எனக்கு நேராய் கடந்து வரட்டும். நான் திருந்திக் கொள்ள வேண்டிய வார்த்தை எனக்கு நேராய் கடந்து வரட்டும் ஆண்டவரே. ஆமென். நான் பரிசுத்தமாகிற வார்த்தை எனக்கு நேராய் கடந்து வரட்டும் ஆண்டவரே. கர்த்தர் எங்களோடு கூட பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவர். தடைகள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். சரி, அந்த வசனத்தை ஒரு விசை கூட எல்லாரும் சேர்ந்து வாசிச்சிரோமா? வாசிங்க பக்கம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 4வது வசனம் 5வது வசனம். ஒரு விசை கூட எல்லாரும் சத்தமா வாசிக்கலாம். புறப்பட்டு போய் 300 நரிகளை பிடித்து பந்தங்களை எடுத்து வாளோட வாள் சேர்த்து இரண்டு வாள்களுக்கும் நடுவே ஒவ்வொரு பந்தத்தை வைத்து கட்டி பந்தங்களை கொளுத்தி பெலிஸ்தரின் வெள்ளாண்மையிலே அவைகளை ஓட விட்டு கதிர்கட்டுகளையும் வெள்ளாண்மையும் திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் சுட்டெரித்து போட்டான். கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. கடந்த நாட்களாக நிறைய மிருகங்களை குறித்து நம்ம தியானித்து கொண்டு இருக்கிறோம். இந்த நாளிலும் நாம் நரியை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். நரியுடைய தந்திரம் என்ன? நரி என்ன செய்யும்? நரி ஒரு வீட்டில் கிரியை செஞ்சா, நரியாகிய பிசாசு ஒரு வீட்டுக்குள்ளால கிரியை செஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சுருக்கமா இன்னைக்கு தியானிக்க போகிறோம். சரி, கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த சிம்சோன் செஞ்சதை போலவே இன்னைக்கு நம்ம ஒரு காரியம் செய்ய போறோம். என்ன செய்ய போறோம்னா, நம்முடைய குடும்பங்கள்ல கிரியை செய்கிற, நம்முடைய வாழ்வுல கிரியை செய்கிற நரிகளை நம்ம பிடிக்க போறோம். ஆமென். அந்த சத்துருடைய கிரியைகளை அடையாளம் கண்டு அந்த அதே போல அவன் எப்படி சுட்டெரிச்சானோ அதே போல இன்னைக்கு ஆராதனை முடிவுல வாளோட வால் சேர்த்து கட்டி பந்தத்தை வச்சு கொளுத்த போறான் இல்ல இல்லையா? ஆமே. நரி எங்க வாழும் அப்படின்னு அழகாய் சொல்லி தந்திருக்கிறது. மத்தேயு 3வது அதிகாரம் 20வது வசனத்தில் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லி இருக்கிறது, நரிகள் வந்து குழிகளில தங்கி இருக்குமா. குழிகளில வாழுகிறதா நரி. அதே போலதான் ஒவ்வொரு குடும்பங்களையும் அழகா ஒளிச்சிருந்து நிறைய கிரியைகள் அவன் செஞ்சுட்டே இருக்கிறான். ஏதேன் தோட்டத்துல கூட பாருங்க, ஆமா, இந்த பிசாசான நரி அழகா அந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ளால போய் ஆதாம் ஏவாள அந்த தோட்டத்தை விட்டு துரத்துகிற கிரியை அங்க செஞ்சான். ஆமா, பிசாசு அப்படியே டைரக்டா அங்க போறான் பாருங்க. ஏதேன் தோட்டத்தை அவனுடைய எய்ம் ஃபுல்லும் இந்த ஆதாமை ஏவாளை நான் இழந்த பரலோகத்துக்கு அவங்கள விடக்கூடாது. இந்த தோட்டத்தை விட்டு வசனம் சொல்லுகிறது, அவங்க அந்த ஏதேன் தோட்டத்துல இருக்கிறது வரையிலும் அவங்களுக்கு கஷ்டங்கள் இல்லை, பாடுகள் இல்லை, வருத்தம் இல்லை, தேவனோடு உலாவி கொண்டிருந்தாங்க. அவ்வளவு சந்தோஷமா இருந்தாங்க. சாத்தான் எப்போ உள்ள போய் எப்போ ஒரு குடும்பத்துக்குள்ளால வருவான் தெரியுமா? ஒரு மனத்தை கெடுத்துக்குள்ள வருவான். உங்க வீட்டுக்குள்ளால சாத்தான் வரணும்னு பிளான் போட்டான்னா ஃபர்ஸ்ட் கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற ஒரு மனதை கெடுப்பான். ரெண்டாவது, ஒரு மனமா குடும்ப ஜெபம் பண்றீங்க பாத்தீங்களா, அந்த ஒரு மனதை கெடுப்பான். அடுத்து அந்த வீட்டுக்குள்ள இருந்து நீங்க ஒரு அறையில போயிருந்து ஏசப்பா என் பிள்ளைகளை ஆசீர்வதின்னு நீங்க ஜெபம் பண்றீங்க பாத்தீங்களா, அந்த ஜெபத்தை தகர்த்து உள்ள வருவான். சந்தோஷமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அடுத்து எப்படி வருவான் தெரியுமா? உங்களை பாவம் செய்ய வச்சு உள்ள வருவான். கர்த்தர் ஆதாம் ஏவாள்கிட்ட சொன்னாரு, இந்த கனியை நீ என்ன செய்யக்கூடாது, புசிக்க கூடாதுன்னு சொன்னாரு, தொடக்கூடாதுன்னு சொன்னாரு. என்ன சொன்னாரு? பார்க்க கூடாதுன்னு சொன்னாரா? சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரா? எடுத்தவங்க வாசிங்க. தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும், ஆமா, அதை தொடவும் கூடாது, அதை புசிக்கவும் கூடாதுன்னு கட்டளையிட்டாரு. ஆனா தோட்டத்துல எவ்வளோ அழகான விருட்சங்கள் நிறைய இருந்துச்சு. ஆனா இந்த ஆதாம் ஏவாளுக்கு ரொம்ப அட்ராக்டிவா இருந்தது எதுதான் இருந்துச்சு? அந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம் தான் இருந்துச்சு. அதே மாதிரிதான் பிசாசும் அப்படிதான். நீ பாவம் செய்யாத, சினிமா பார்க்காத, கெட்ட வார்த்தை பேசாத, அதுதான் பேச வைப்பான். அப்படிதான் தோட்டத்துக்குள்ளால அவன் இடம் பிடிப்பான். நல்லா கவனிச்சிடுங்க, உங்களை பாவம் செய்ய வச்சு உங்க வீட்டுக்குள்ளால இடம் பிடிப்பான். உங்க குடும்ப ஜபத்தை தகர்த்து உங்க வீட்டுக்குள்ளால இடம் பிடிப்பான். வீட்டுக்குள்ளால வந்துட்டான்னா வீட்டுக்குள்ள நடக்கிறது என்ன தெரியுமா? அப்பா அம்மாவை பேச விட மாட்டாங்க. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் அப்பா அம்மா முகம் பார்த்து பேசுகிறது இல்லை. இன்னைக்கு சொந்த அப்பாட்டே பேசாத பிள்ளைகள் இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? அண்ணன் தங்கச்சி பேச மாட்டாங்க. எப்படி இந்த சாத்தான் உள்ள வந்தான்னா ஒரு மனதை கெடுத்து உள்ள வந்தான். கர்த்தருடைய பிள்ளைகளே, நிறைய குடும்பங்கள் டைவர்ஸுக்கு நேரா இருக்குது. காரணம் என்ன தெரியுமா? சத்துருவானவன் பிசாசானவன் அந்த குடும்பங்களுக்குள்ளால போய் பிரிவு. ஒரு சின்ன ஒரு வார்த்தையா இருக்கும், இவங்க சின்ன தமாசா சொன்ன ஒரு வார்த்தையா இருக்கும், ஒரு சின்ன ஏதோ ஒரு வேர்டா இருக்கும். ஆமென். அது ஒரு பெரிய பிரச்சனையாய் முடிஞ்சு குடும்பங்கள்ல டைவர்ஸுக்கு நேரா இன்னைக்கு போய் கொண்டிருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? பிசாசானவன் அந்த குடும்பங்களுக்குள்ளாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறான். இன்னைக்கு அந்த சத்துருவின் கிரியைகளை முறியடிக்க கர்த்தர் உதவி செய்ய போகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, வசனம் சொல்லுகிறது, சில வாயின் வார்த்தைகள் நாவினால. வசனத்தை வாசிச்சீங்கன்னா சங்கீதங்களின் புஸ்தகம் 64வது சங்கீதத்துல 8வது வசனத்தில் நீங்க வாசிச்சீங்கன்னா, வாசிக்க வேண்டாம், அந்த வசனங்கள் எல்லாம் நீங்க வாசிச்சீங்கன்னா நாவின் வார்த்தையினால குடும்பங்கள்ல சில பிரச்சனைகள் வருகிறது. வாயை தாறுமாறா பேச பண்ணி இன்னைக்கு குடும்பங்கள்ல சாத்தான் பிரிவினைகளை உண்டு பண்ணி கொண்டு இருக்கிறான், சண்டைகளை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறான். சந்தோஷமா அப்பா அம்மா பிள்ளைகளை சந்தோஷமா பேசிட்டே இருப்பாங்க. என்ன பிரச்சனை வருது நிறைய முடிஞ்சு போகும்போது சண்டையில 4 பேர் 4 வாக்குல எழும்பி போவாங்க. காரணம், பிசாசான அந்த குடும்பங்கள்ல கிரியை செய்கிறான். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த ஜாதி பிசாசுகள் உபவாசத்தினாலையும் ஜபத்தினாலையும் அல்லாமல் வேற எந்த விதத்திலையும் போகாது. இவ்வளோ நாட்களை ஓட்டிட்டீங்க, இனி ஒரு வாரம் இருக்குது. ஏன் ஒரு நாள் வந்தது உங்க குடும்பத்தின் ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்க முடியாது? ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நேரம் ஃபாஸ்டிங் இருந்த அந்த விஷயத்துக்காக நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. நிச்சயமா நான் சொல்றேன், அது 21வது நாள் முடியும் போது உங்க குடும்பங்கள்ல நிச்சயம் அந்த சிம்சோன் பிடிச்சத மாதிரி நரிகளை பிடிக்க, பிசாசுடைய தந்திரங்களை பிடிக்க, நீங்க ஜெயிக்க கர்த்தர் உதவி செய்வார். கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க பைபிள்ல படிச்சு பார்த்தீங்கன்னா, புலம்பல் 5வது அதிகாரம் 18வது வசனங்கள்ல நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த பிசாசு எப்படி குடும்பங்களுக்குள்ளால கிரியை செய்கிறான் அப்படின்னா வாசிங்க பார்க்கலாம். புலம்பலின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 18வது வசனம்.
நரிகள் ஓடி திரிகிறது. நல்ல கவனிச்சிடுங்க. குடும்பங்களை பாழாக்கி, உங்க குடும்ப ஜெபத்தை பாழாக்கி, உங்க தனி ஜெபத்தை பாழாக்கி, உங்க பரிசுத்தத்தை பாழாக்கி. ஆமா, குடும்ப ஜெபம் நடக்க வேண்டிய வீட்டுல இன்னைக்கு சினிமா சத்தம் கேக்குது. குடும்ப ஜெபம் நடக்க வேண்டிய வீட்டுல ரட்சிப்பின் கம்பீர சத்தம் முழங்க வேண்டிய வீட்டுல இன்னைக்கு சீரியல் சத்தம் கேட்டுட்டு இருக்குது. கர்த்தருடைய பிள்ளை, அம்மா மொபைல்ல ஒரு சைடு இருக்கிறாங்க, பிள்ளை மொபைல்ல ஒரு சைடு, வாட்ஸ்அப் இன்ஸ்டாகிராம் அப்படி இருக்கிறாங்க. முகம் பார்த்து பேசுறது இல்ல. ஒண்ணு யோசிச்சு பாருங்க. ஆமென். குடும்பங்கள் இன்னைக்கு பாழாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. குடும்பங்கள் இன்னைக்கு வனாந்தரங்கள் ஆக்கி கொண்டு இருக்கிறது. குடும்பங்கள் இன்னைக்கு ஒருமனை இல்லாம, ஆமென், குடும்பமா போவாங்க. வெளியே போகிறத பார்த்தா அவ்வளவு சந்தோஷமா இருக்கணும். ஆனா வீட்டுக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா வீடு ஒரு நரக மாதிரி இருக்குது. நரகம் மாதிரி. இன்னைக்கு குடும்பத்து வீட்டுக்குள்ளால பார்த்தா தரித்திரம், வீட்டுக்குள்ளால பார்த்தா சந்தோஷம் இல்ல, வீட்டுக்குள்ள பார்த்தா ஒருமனம் இல்ல. காரணம், இந்த நரி உங்க வீட்டுக்குள்ளால உலாவிட்டு இருக்கிறான். கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்னைக்கு கர்த்தர் சொல்ற ஒரு வார்த்தை அதுதான். இந்த சிம்சோன மாதிரி இந்த சத்துருடைய கிரியைகளை நீங்க அடையாளம் கண்டு கொண்ட மாத்திரம்தான் அந்த குடும்பத்துல ஜெயமா வாழ முடியும். தேவனுடைய பிள்ளைகளை, நீங்க இன்னும் பைபிள் நீங்க வாசி, யோபுடைய வாழ்க்கையில கூட பாருங்க, சாத்தான் எப்போ உள்ள போனானோ அந்த நிமிஷம் முதலே அவங்களுக்குள்ளால அவனுடைய இழப்புகள் வர ஆரம்பிச்சது. ஒவ்வொன்றா அவன் இழக்க ஆரம்பிச்சான். இதே போலதான் உங்க வாழ்க்கையில சத்துரு போராடுவானால் எல்லாம் நீங்க நினைப்பீங்க இந்த விஷயம் இந்த நேரத்தில் நடக்கும்னு நினைப்பீங்க, நடக்காது. ஏன் தெரியுமா? உள்ள யார் இருக்குது? எஸ், சத்துருவானவன் இருந்து அந்த நன்மைகளை, ஆசீர்வாதங்கள், பிள்ளைகளுடைய திருமண காரியங்களை தடை பண்ணிட்டே இருப்பான். ஒரு நிமிஷம் எல்லாரும் வலது கரத்தை வானத்துக்கு நேரா உயர்த்தி, ஏசப்பா என் குடும்பத்தை பாழாக்குகிற சத்துருக்கு இனி இடம் இல்லை ஏசப்பா. எல்லாரும் சிம்சோன மாதிரி எல்லாரும் கையை தூக்கி அப்படியே ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். ஏசப்பா, அவன் சிலருக்கு வீட்டுக்குள்ள போறதுக்கே மனசு இல்லை, வீட்டுக்குள்ள போனா சமாதானம் இல்லை, வீட்டுக்குள்ள போனா சண்டை, முகம் பார்த்து பேச ஆள் இல்லை. ஒரு நிமிஷம் வலது கரத்தை வானத்தை நேரம் உயர்த்தி, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசப்பா என் குடும்பத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. என் வீட்டுக்குள்ள நரி உலாவ கூடாது, என் வீட்டுக்குள்ளால சத்துரு உலாவ கூடாது, என் வீட்டுக்குள்ளால நீங்க உலாவுங்க ஏசப்பா. வாய் திறந்து சொல்லுங்க பார்க்கலாம், வாய் திறந்து சொல்லுங்க. ஹல்லேலூயா. விடுதலை ஆக்குங்க ஆண்டவரே, விடுதலை ஆக்குங்க ஏசப்பா. எங்களோடு கூட சேர்ந்து இப்ப யாரெல்லாம் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறார்களோ ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கிரியை நடக்கட்டும். ஜெபித்து கொண்டிருக்கிற இதே வேளையில வீட்டுக்குள்ள இருக்கிற இருள் மாறட்டும், வீட்டுக்குள்ள இருக்கிற அந்தகார வல்லமைகள் தகர்க்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால வெளிச்சம் பிரகாசிக்கட்டும் ஆண்டவரே. கர்த்தர் கிரியை செய்வீராக. எஸ் எஸ், சில நன்மைகளை சாத்தான் தடை பண்ணிட்டே இருக்கிறான். ஆமென். சாத்தான் தடை பண்ணுகிறான், சாத்தான் தடை பண்ணுகிறான். ஆமென், ஆமென். தேவையில்லாத பிரச்சனையை குடும்பங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறான். சத்துருடைய கிரியைகள் முறியடிக்கப்படுவதாக.
வாசிக்கலாம். உன்னத பாட்டின் புஸ்தகம் 4வது அதிகாரம். எல்லாரும் பைபிளை திருப்புங்க பார்க்கலாம். உன்னத பாட்டின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 12வது வசனம் முதல் 14வது வசனம் வரையிலும் எடுத்தவங்க பின்னால சேர்ல இருக்கிற ஒரு ஆள் வாசிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். உன்னத பாட்டின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 12வது வசனம் முதல் 14வது வசனம் வரை. சரி, எல்லாரும் சேர்ந்து படிப்போமா? சேர்ந்து வாசிங்க பார்க்கலாம். ஆ ஆ ஆ ஆ அப்படியே கவனிச்சிடுங்க. நீங்க உங்க வீடு, உங்க குடும்பம் மறைவு கட்டப்பட்ட தோட்டமாய் முத்திரிக்கப்பட்ட கிணறாய் இருக்குமானால் என்ன நடக்கும்? அடுத்த வசனம் வாசிங்க. உன் தோட்டம் மாதுளஞ்செடிகளும் அருமையான கனிகளும். ஆமா, அப்படியே அடுக்கிட்டு போறாரு பாருங்க. இவ்வளோ விஷயங்கள் வீட்டுல நிற்கும், ஆசீர்வாதம் தங்கும், தெய்வீக சுகம் உண்டாகும், வீட்டுல சமாதானம் வரும், வீட்டுல சந்தோஷம் வரும், நன்மையான காரியங்கள் நடக்கும். கடைசி வரியை மட்டும் நீங்க வாசிச்சீங்கன்னா சொல்லி இருக்குது, குடும்பம் வீடு ஒரு சிங்கார தோட்டத்தை போல இருக்குமா. எத்தனை பேர் விரும்புறீங்க? என் பிள்ளைகள் 4 பிள்ளைகளை ஏசப்பா தந்திருக்கிறார். 4 பேரும் ஒத்துமையா இருக்கணும், 4 பேரும் ஒரு மனமா இருக்கணும். அல்லேலூயா. அந்த வசனம் அழகாய் சொல்லி இருக்கிறது. சாத்தான் உள்ள வராம, சாத்தான் உங்க வீட்டுக்குள்ளால வராம, கர்த்தர் உங்க தோட்டத்தை, தோட்டமாகிய வீடை வேலி அடைச்சு பாதுகாத்தா இருந்தார்னா, வசனம் அழகாய் சொல்லுகிறது, அந்த வீடு எப்படி இருக்குமா? சிங்கார தோட்டத்தை போல இருக்குமா. எத்தனை பேர் விரும்புறீங்க? ஆமீன். என் வீடு சிங்கார தோட்டத்தை போல இருக்கணும்னு மட்டும் கையை தூக்கி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் அப்படியே செய்வாராக. கர்த்தருடைய பிள்ளைகள், அதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த வீட்டில் இருந்து நல்லா பாடி துதிங்க, அந்த வீட்டில் இருந்து ஜெபம் பண்ணுங்க, அந்த வீட்டில் இருந்து கர்த்தரை ஆராதிங்க. கர்த்தரை பிரியமில்லாத காரியங்கள் வீட்டுக்குள்ள வர அனுமதிக்காதீங்க. அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் அப்படியே கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சீங்கன்னா கர்த்தர் உங்க தோட்டத்தை அப்படியே மறைவு கட்டி அழகாய் பாதுகாப்பார். ஆமென். சாத்தான் உள்ள வரவே முடியாது. ஏன்னா ஒரு சின்ன பிள்ளைங்களுக்கு கதை உண்டு. ஒரு நரி வந்துச்சான், அதுக்கு கிரேப்ஸ் சாப்பிட ஆசையா இருந்துச்சு. அந்த நரி என்ன செஞ்சான்னா, அந்த கிரேப்ஸ் தோட்டத்தை சுத்தி பெரிய இந்த வேலி கட்டி இருந்தாங்களாம். என்ன வேலின்னா கல்லாலான சுவரு கட்டி இருந்தாங்களாம். இந்த நரிக்கு என்ன சாப்பிட ஆசை? கிரேப்ஸ் சாப்பிட, திராட்சை பழம் சாப்பிட ஆசை. அப்போ இந்த நரி என்ன பண்ணிச்சுன்னா, ஒரு நாள் போய் எத்தி எத்தி பார்த்துதான், உள்ள என்ன செய்ய முடியல, போக முடியல, இந்த கிரேப்ஸ் சாப்பிட முடியலையா. டெய்லி இது ரெகுலர் வேலையாகவே டெய்லி டெய்லி போய் என்னைக்காவது கல் முதல் டெய்லி டெய்லி ஷார்ட் ஆகிட்டே போகுமா? போகாது. எவ்வளோ கட்டுறாங்களோ அவ்வளோதான் இருக்கும். இது என்ன நினச்சிச்சுன்னா, நாளைக்கு போகும்போது கொஞ்சம் கல் மதுரை இருந்துச்சும் தாந்திருக்கும்னு நினச்சி அடுத்த நாள் போய் எத்தி எத்தி பார்த்தான். அதுக்கு என்ன செய்யலையா, எத்த முடியல. கடைசியில் அது ஒரு வேர்டு சொல்லிட்டு போச்சான், சீச்சி இந்த திராட்சை பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போச்சுதான். அதே மாதிரி தான் நல்லா கவனிச்சிடுங்க, உங்க வீட்டை சுத்தி ஏசப்பா வேலையடைச்சு வச்சிருந்தாருன்னா சாத்தா அப்பப்போ உங்க வீட்டுக்குள்ளால பிரச்சனை போடணும்னு வருவான், வியாதியை போடணும்னு வருவான், அவன் பண கஷ்டத்தை போடணும்னு வருவான். எத்தி எத்தி பார்ப்பான் சாத்தான், எத்த முடியாதோன்னு சொல்லி சீச்சி இந்த வீட்டுக்குள்ளால எனக்கு இடம் இல்லை, இந்த வீட்டுக்குள்ளால எனக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டு ஓடியே போயிடுவான். கர்த்தர் நம்ம இடம் கொடுத்தோம்னா கொஞ்சம் கொஞ்சம் கல்லு முதல்ல நம்மளே இடிச்சு கொடுத்தோன்னு வைங்க, உள்ள வந்து அவ்வளோ கிரேப்ஸையும் சாப்பிட்டுட்டு அவனே போயிடுவான். ஆமேன். உங்க நன்மைகளெல்லாம் அவன் எடுத்துட்டு போயிடுவான். நீங்க அப்படியே பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். 500 ரூபா வேலை செய்கிறவன் அந்த 500 ரூபாயும் டெய்லி ஹாஸ்டலுக்கு கொடுத்தா அந்த குடும்பம் என்னைக்கு ஐயா வளர்றது? ஆமேன். அதே 500 ரூபாயும் ஹாஸ்டலுக்கு போகாம இருந்தேன்னா அந்த வீடு ஆசீர்வாதமா இருக்கும். ஆமென். இப்படிதான் சாத்தான் வீடுகள்ல வந்து அப்படியே கையின் பிரயாசங்களை அழிச்சிட்டு இருக்கிறான். நீங்களும் நானும் ஞானமா இருக்கணும் இல்லையா? ஆமென். டெய்லி குடும்ப ஜெபம் பண்ணுங்க. அந்த வீட்டுல இருந்து கர்த்தரை பாடி துதிங்க. சாத்தானுக்கு இடம் கொடுக்காதீங்க, அவன் ஓடியே போயிருவான். உங்க வீடு எப்படி இருக்கும்? சிங்கார தோட்டமாய், சிங்கார தோட்டமாய் கர்த்தர் உங்க வீட்டை மாத்துவார். நரிக்கு இடம் கொடுக்காம இருந்தா உங்க வீடு எப்படி இருக்கும்? சிங்கார தோட்டமாய் கர்த்தர் மாற்றுவார். இரண்டாவதாக வாசிக்கலாம். லூக்காவின் புஸ்தகம் 13வது அதிகாரத்துல 33வது வசனம் 31வது வசனங்கள்ல வாசிச்சீங்கன்னா ஒரு ஆள் வாசிங்க பார்க்கலாம். லூக்கா 13வது அதிகாரம் 33வது வசனம் படிங்க.
இன்றைக்கும் நாளைக்கும் மறுநாளைக்கும் நான் நடமாட வேண்டும்.
ஆ ம் ஆ
எருசலேமுக்குப் புறம்பே ஒரு தீர்க்கதரிசியும்
ஆ ஆ ம்
மடிந்து போகிறதில்லை.
போதும், அப்படியே நிறுத்திடுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நரி ஒரு வீட்டுக்குள்ளால வந்துன்னா அந்த தோட்டமாகிய வீட்டை கெடுக்கும். அந்த தோட்டமாகிய வீட்டுல என்னென்ன நன்மைகள் இருக்குதோ ஒரு மனத்தை கெடுக்கும். சரியா? ரெண்டாவது, அந்த நரியாகிய சாத்தான் ஒரு வீட்டுக்குள்ளால வந்துச்சு அப்படின்னா உங்களை ஆவிக்குரிய காரியத்துல முன்னேற விட மாட்டான். அப்படியே கண்ணு மொத்தம் உங்களை, நீங்க இன்னைக்கு நல்லா ஜெபம் பண்ணீங்கன்னு வைங்க, நாளைக்கு ஜெபிக்க போய் இருந்து பாருங்க, தூக்கம் தூக்கமா வரும், தூக்கம் ஜெபிக்க விட மாட்டான். ஒரு நாள் குடும்பமா சந்தோஷமா ஜெபம் பண்ணுவீங்க, அடுத்த நாள் ஜெபம் பண்ண விட மாட்டான். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஒழுங்கா வந்தீங்கன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வர விட மாட்டான். இது யாருக்கு வேலை? சாத்தானுடைய வேலை. நல்லா கவனிச்சிடுங்க, நல்லா கவனிச்சிடுங்க. இந்த வசனம் அழகாய் நமக்கு சொல்லி இருக்கிறது. அந்த ஏரோதை குறித்து தான் சொல்லி இருக்கிறது. நரிக்கு போய் சொல்லு அப்படின்னா ஏரோதுட்ட போய் சொல்லு அப்படின்னு அர்த்தம். இந்த நரி, இந்த ஏரோது அந்த காலங்களில் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்த மகா ஏரோது, பெரிய ஏரோது தான் இயேசு வாழ்ந்த காலங்களில் வாழ்ந்தவர். இவர் வந்து ஏரோது அகிரிப்பா. இவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, ஏரோது அந்திப்பாஸ் இவர் தான் வந்து யோவான் ஸ்நாபகனுடைய தலையை வெட்டினவர். இவர் தான் அந்த பிலிப்போடைய மனைவியை தனக்கு மனைவியாய் வைத்திருந்தார். அப்பந்தான் இந்த யோவான் ஸ்நாபகன் போய் சொல்றாரு, ராஜாவே நீ இப்படி வாழுகிறது நல்லதில்லை அப்படின்னு சொன்னதுனால இவரை பிடிச்சு ஜெயிலில் போட்டிருந்தாரு. நாட்கள் வந்த நேரத்துல அவருடைய ஜென்ம நாள் வந்துன்னு பைபிளை படிப்பீங்க, பிறந்த நாள் வந்தது இல்லையா? அப்போ அந்த ஏரோதியாளுக்கு பிள்ளை நல்ல டான்ஸ் ஆடினா. அப்ப பெரியப்பா கேட்கிறாரு, மக்களை உனக்கு என்ன வேணும்னு. அவ கேட்கிறா, அந்த யோவான் அம்மாட்ட போய் கேட்டுட்டு வந்து சொல்றேன்னு சொல்லி அம்மா என்ன வாங்கிட்டு வர சொன்னாங்க? யோவான் ஸ்நாபகன் தலையை ஒரு தட்டுல கேளு அப்படின்னு. நம்ம பிரைஸா கேட்கறது விலையேற பெற்றதை கேட்போம், இது பிரயோஜனமற்றது அவ கேட்டான். ஆமென். அப்ப என்னன்னா அதை அப்படியே கொண்டு வந்து கொடுக்குறாங்க இல்லையா? இப்படி யோவான் ஸ்நாபகனை கொலை செஞ்சது தான் இந்த ஏரோது. இது எல்லாம் இயேசுவுக்கு தெரியும். ஏசப்பாவும் கூட அந்த ஊர் ஜனங்கள் அவரெல்லாம் சொல்ற, இந்த ஊர்ல எல்லாம் ஊழியம் செய்ய கூடாது போயிருங்க அப்படின்னு சொன்ன நேரத்துல தான் அவர் சொல்ல, இன்னைக்கு நான் ஊழியம் செய்வேங்க, நாளைக்கு ஊழியம் செய்வேன், அடுத்து மூணாவது நாள் உயிரோடு எழும்புவதற்கு அடையாளமாக தான் சொல்றார், அடுத்து நான் ஓஞ்சிருவேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. நல்லா கவனிச்சிடுங்க. நம்ம அப்படிதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு நாள் அப்படி ஒரு ஸ்டெப் முன்னேறுவீங்க, அடுத்த ஸ்டெப்பு போறதுக்கு முன்னால சாத்தான் ஏதோ ஒரு சோதனை கொண்டு இன்றைக்கு நீங்க அடையாளம் கண்டு கொள்ளுங்க. நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறி போகாம தடை பண்ணுகிறது இந்த நரியுடைய தந்திரம். சந்தோஷமா ஒரு அலேலியா சொல்லுங்க. அவர் மனுஷனை கொண்டு கிரியை செய்வான், மனுஷனை கொண்டு பரியாசம் பண்றது. நீ கூட்டத்துக்கு போய் போய் என்ன பார்த்த அப்படின்னு ஒரு வசனத்தை மட்டும் படிங்க பார்க்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கை லூக்காவின் புஸ்தகம் 23வது அதிகாரம், லூக்கா 23வது அதிகாரம் 11வது வசனம் 12வது வசனங்கள் நீங்க வாசிச்சீங்கன்னா இயேசுவ இந்த ஏரோது தான் நிந்திக்கிறான், பரியாசம் பண்ணுகிறான், மினுக்கான வஸ்திரத்தை உடுத்தி அவரை வந்து ஏளனமா பேசுறான். அப்போ உங்களையும் என்னையும் அவன் நல்ல கவனிச்சுங்க. ஆவிக்குரிய கூட்டத்துக்கு வரும்போ நிறைய பேர் பரியாசம் பண்ணுவாங்க, நிறைய பேர் நிந்திப்பாங்க. ஆனா இதுல இருக்கிற மேன்மை அவங்களுக்கு தெரியாது. அப்ப நீங்க ஆவிக்குரிய கூட்டங்களுக்கு வரும்போது உங்க வாழ்க்கையில நிறைய கிரியை செய்ய முடியாதுன்றது அவங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும். அதனால கர்த்தருடைய என்ன போராட்டம் வந்தாலும் என்ன தடைகள் வந்தாலும் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறி போகிறத மட்டும் தடை பண்ணாதீங்க. ஆமென். அப்படியே முன்னேறி போவீங்கன்னா நிச்சயம் அந்த பிசாசுக்கு உங்க மேல அதிகாரம் செலுத்த முடியாது இல்லையா? அந்த நன்மைகளை பறிச்சுட்டு போக முடியவே முடியாது இல்லையா? சந்தோஷமா ஒரு அலையிலையா சொல்லுவீங்களா? ஆமே. ஒரு கதை கூட ஞாபகம் வரேன்னு சொல்றேன். ஒரு நாள் ஒரு காக்கா வந்து ஒரு மரத்துல இருந்து அழகா பாட்டு பாடிச்சான். பாட்டு பாடினப்ப நரி கீழே நின்று சொல்லிச்சுதான், ஆமா அந்த பாட்டு ரொம்ப அழகா பாடுறியே அப்படின்னு. நாட்கள்லாம் ஓடுனது. ஒரு நாள் இந்த காக்கா என்ன செஞ்சுன்னா, பக்கத்து வீட்டு பாட்டி வந்து வடை சுட்டுட்டு இருந்துதான். அப்போ ஒரு வடையை வந்து அப்படியே அழகா எடுத்துட்டு வந்துச்சுதான். வந்து அது மரத்துல வச்சு கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டே இருந்துச்சான். அப்போ இந்த நரிக்கு என்ன வேணும்னா அந்த வடை வேணும். அதனால இந்த வாயில இந்த காக்கா வச்சிருக்கும் போது இந்த நரி சொல்லிச்சுதான், காக்காண்ணா காக்காண்ணா நீங்க ரொம்ப அழகா பாட்டு பாடுங்க, நேற்றுக்கெல்லாம் அழகா பாடுனீங்க, அழகா வீட்டில் குடும்ப ஜெபம் எல்லாம் நடந்து நாங்கள் சந்தோஷமா கேட்டுட்டே இருந்தோம், இன்னைக்கு ஒரு பாட்டு பாடேன் அப்படின்னு. எதுக்கா பாட சொல்லிச்சுன்னா இந்த வாயில இருக்கிற அந்த வடையை நரி சாப்பிடுறதுக்காக கேட்டுதான். அந்த காக்கா ஞானமாக ஒரு காரியம் செஞ்சுதான். அப்படியே கேட்குற நான் பாடுறேன் பார்த்துக்க அப்படின்னு அந்த வடையை எடுத்து காலில் இடுக்கி வச்சுட்டு அழகா பாடி காட்டி கொடுத்துதான். ஆமென். அதே போலதான் உங்க வாழ்க்கையில இருக்கிற வடையை எடுக்கிறதுக்காக, உங்க வாழ்க்கையில இருக்கிற ஆசீர்வாதத்தை எடுக்கிறதுக்காக சாத்தான் பாட சொல்லுவான் இல்லையா? சில சோதனைகளை கொண்டு வர நீங்க இதே மாதிரி ஞானமா இருக்கணும்.
புத்தி இல்லாத காக்காவா இருந்தா என்ன செஞ்சிருக்கும்? கான்னு சொல்லும், வடை எங்க விழுந்துரும்? கீழே நரி தூக்கிட்டு போயிடும் இல்லையா? நீங்க இந்த காக்காவை மாதிரி எப்படி இருக்கணும்? ஞானமா இருக்கணும். அது கன்னிங் உள்ளது, தந்திரம் உள்ளது இல்லையா நரி, அப்படிதானே? ஆமா, நம்ம அதே மாதிரி தந்திரம் உள்ளவங்களா இருக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.